நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ரீசெண்டாக இந்த யூடியூப் வந்ததுலேருந்து நம்ம இந்த சித்தர்கள் பற்றியும் சரி, நிறைய தெய்வங்கள் பற்றி, கோயில் வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் நம்ம எல்லாரும் பார்ப்போம்.
ஓகே,
இப்போ புதுசாக என்னன்னா, புதுசான இல்லை, ஒரு ரெண்டு வருஷமாவே இந்த மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட ஆட்களையும் இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அந்த பில்லி சூனியம் ஏவல் இவர்களை வசியம் செய்ய, கணவரை வசியம் செய்ய அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியான டாபிக்கே டைட்டிலாக வச்சுலாம் யூடியூப்ல போடுறாங்க.
நிறைய வருது.
இப்போ புதுசாக ஜின்னுன்னு வர அந்த மூவி வந்ததுல இருந்து இப்போ ஜின்னை பத்தின ஒரு நல்ல விதமா ப்ரமோஷன் போயிட்டு இருக்கு. அதை பத்தி இது ஆராய்ச்சியில இருக்கிறவங்கள கூப்பிட்டு வச்சு இன்டர்வியூ எடுக்கிறாங்க.
ஆ ஓகே,
இந்த ஜின்னு வந்து வசியம் பண்ணீங்கன்னா இங்க வெளிநாடு வரைக்கும் கூட அது வேலை செய்யும்னு சொல்லிட்டு ஒரு டைட்டில் போடுறாங்க. ஆக்சுவலா அதெல்லாம் உண்மைங்களா? அதை தேடி மக்கள் ஏமாந்து தானே போவாங்க. அதை பத்தின ஒரு விழிப்புணர்வு நீங்க கொடுக்க முடியுங்களா?
கேட்டது ரொம்ப நியாயமான கேள்வி. ஆனா நீங்க சொன்ன டைட்டில்லாம் தாண்டி ஜின்னை வசியம் செய்தால் வந்து உங்கள் காதலி காலடியில் வந்து விழ்வாள்னு சொல்ற அளவுக்கெல்லாம் வந்து மோசமா டைட்டில்லாம் வச்சு போடுற அளவுக்கெல்லாம் போயிடுச்சு, வந்துடுச்சு, ஏற்கனவே வந்துடுச்சு. நீங்க சொன்ன மாதிரி அந்த மாதிரி பல டைட்டில் வந்துடுச்சு. ரீசெண்டா நீங்க நீங்க சொன்ன ஒரு கேட்டர்ல ஒரு ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். சேனல் பேரு யார் என்னன்னு நான் சொல்ல விரும்பல. ஆனா வந்து தமிழில் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த அலாவுதீன் அற்புத விளக்கு இருக்குல்லம்மா, அந்த மாதிரி விளக்கு அவர் கையில பிடிச்சிருக்காரு.
ஓகே.
பிடிச்சிட்டு விளக்கு தேய்க்கிறானா, அதுக்குள்ள இருந்து ஜின்னு வருதான். ஓகேங்களா? இது அதுதான் தமிழ் பிக்சர்.
ஓ,
ஓகேங்களா? வச்சுட்டு டைட்டில் என்ன வச்சிருக்காங்கன்னா, கேட்டதை கொடுக்கும் ஜின் அப்படின்னு வச்சிருக்காங்க. அது ஜின்னா இல்ல ஜீனியா? ஆக்சுவலா ஜீனியே ஜின்னு தான். ஓகேங்களா? ஆனா எப்படி அதை போர்ட்ரே பண்றாங்க பாருங்க. இந்த இந்த ஒரு ஜின்ன வசியம் செய்தால் போதும், நீங்கள் கேட்டது அனைத்தும் கிடைக்கும்.
இது எப்படி இருக்கு? இந்த பூஜை செய்தால் போதும் என் திருமணம் நடக்கும்னு சொல்றாங்க.
முந்தியெல்லாம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு இந்த பிரச்சனை தீரும்னு சொன்னாங்க. ஓகே, அப்புறம் இந்த யாகம் இந்த பூஜை எல்லாம் பண்ணுங்க, வெள்ளிக்கிழமை இந்த ஹோரையில மகாலட்சுமி கும்பிடுங்க, வியாழக்கிழமை வந்து இந்த ஒரு இந்த குருவை கும்பிடுங்க, இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கம்மா.
ஆமா,
அதுவாவது சரி, அது நம்ம நம்ம வந்து அப்படி சொல்லும் போதே நம்ம என்ன சொல்லியிருக்கோம், கடவுளை வியாபார பொருளா மாத்தாதீங்கன்னு நம்ம சொல்றோம்.
கண்டிப்பா
கரெக்டுங்களா? சரிப்பா, ஓகே. அப்படியே கடவுளை வச்சு வியாபாரம் பண்ணாலாவது மக்களை வந்து எதை நோக்கி திருப்புறாங்க? பக்தியை நோக்கி திருப்புறாங்க, இறை ஆஹ் அந்த அந்த இறை தேடலை நோக்கி திருப்புறாங்க, ஆன்மீகத்தை நோக்கி திருப்புறாங்கன்னு சரி, ஒரு வகையில நம்ம சந்தோஷம் அடையலாம்.
ஒரு பாசிட்டிவிட்டி கிரியேட் பண்றாங்க.
ஒரு பாசிட்டிவிட்டி கிரியேட் பண்றாங்க. கடவுளை நினைக்க நினைக்க கடவுளுடைய அந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல நம்மளுடைய ஆறாவுல அந்த எனர்ஜி டெபாசிட் ஆகும். அதனால சுத்தி இருக்கவங்களுக்கு நல்லது நடக்கும், நம்மளுடைய சித்த சிந்தனை தெளிவடையும். இதெல்லாம் நல்ல விஷயம். ஓகே. ஆனா இப்ப என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்னா, யூடியூப்பை திறந்தாலே நீங்க சொன்ன மாதிரி ஜின்னு, எச்சினி, இவங்க குட்டி சாத்தான், இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்களை சொல்லி எதெல்லாம் வந்து பயமுறுத்துற மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குதோ அதெல்லாம் இப்ப பாசிட்டிவ் ஆகி போச்சு. நீங்களே பார்த்திருப்பீங்க நிறைய யூடியூப்ல அதெல்லாம் பாசிட்டிவா பேசி பாசிட்டிவா இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் தயவு செஞ்சு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. அதாவது இது வந்து எப்படி நீங்க கம்பேர் பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு வருமானம் வேணும், உங்களுக்கு பொருளாதாரம் வேணும், எல்லாருக்குமே பணம் வேணும். பணம் வேணும்னா என்னம்மா பண்ணணும்? பணம் சம்பாதிக்கணும். பணம் சம்பாதிக்கிறது எப்படிமா சம்பாதிக்கணும்? நேர்மையான வழியில சம்பாதிக்கணும். கரெக்டுங்களா?
கரெக்ட்.
ஆஹ் நேர்மையான வழியில் பணம் சம்பாதிக்கிறது அப்படின்னா என்ன? எய்தர் நீங்க படிச்சுட்டு ஒரு வேலைக்கு போகணும், அல்லது நீங்க சுயமா ஏதாச்சும் ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், அல்லது நீங்க வந்து படிக்கலைன்னாலும் உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு உத்தியோகத்துக்கு போகணும். இதுதானே பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழி. ஓகே, நேர்மையான வழி. ஓகே, இது இல்லாம ட்ரக்ஸ் கடத்துறது, ஹெராயின் கடத்துறது, அப்புறம் இருக்கிற எல்லா போதைப் பொருள் வியாபாரமும் பண்றது, அதெல்லாத்தையும் பண்ணிட்டு அது எல்லாமே வந்து ஆஹ் கொள்ளை கொலை இந்த மாதிரி விஷயம் எல்லாம் பண்ண. சரி, இது பண்ணாலும் காசு வருது, அப்ப இதை பண்ணி சம்பாதிக்கலாமா? தவறு இல்லையா அது? அப்போ சமூகத்துக்கும் சட்டத்துக்கும் நேர்மையான தொழில் இருக்குது, நேர்மை இல்லாத செய்யக்கூடாத காரியங்கள் இருக்குல்ல. செய்யக்கூடாத காரியத்தை செய்து சம்பாதிச்சா அதுலயும் காசு வருது, பண்ணலாமே அப்படின்னு நம்ம ஏத்துப்போமா? ஏத்துக்க மாட்டோம்ல.
ஆமா.
ஆன்மீகத்தை பொறுத்த வரையில் செய்யக்கூடாத தொடக்கூடாத விஷயங்கள் தான் இதெல்லாமே. இந்த எச்சினி ஆகட்டும், அல்லது ஜின் ஆகட்டும், இல்ல குட்டிச்சாத்தான் ஆகட்டும், எது ஆகட்டும். இப்ப சமீப காலமா யூடியூப்ல ரொம்ப ஜாஸ்தி வீடியோஸ் இதை பத்தி போயிட்டு இருக்கு. லிட்ரலா சொன்னா நீங்க சொன்னது கரெக்ட், ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு சொல்றேன், மக்கள் இந்த மாதிரி வீடியோவை பார்த்துட்டு அவங்கள கான்டாக்ட் பண்ணிட்டு நான் ஜின்ன வசியம் பண்ண போறேன் அப்படின்னு நீங்க போயிட்டு உட்கார்ந்தீங்க அப்படின்னா ரெண்டு விஷயம் கன்ஃபார்ம்டா நடக்குமா? அந்த ரெண்டு விஷயம் என்னன்னு தெரியுங்களா? ஆஹ் ஒன்னு, நம்பர் ஒன் பாசிபிலிட்டி ஃபர்ஸ்ட் ஒன்னு, அவங்களுக்கு அதை பத்தி தெரியாம இருக்கும், அதாவது அப்ப அதை பத்தின நாலேஜே இல்லாம இருக்கும். சும்மா ஊரை ஏமாத்துறதுக்காக நான் இதெல்லாம் உங்களுக்கு பண்ணி தரேன்னு சொல்லிட்டு போலியா உட்காந்துருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆட்கள் இருப்பாங்க.
ஆமா.
அந்த மாதிரி ஆட்கள் கையில சிக்கிட்டா அட்லீஸ்ட் குறைஞ்சது உங்களுக்கு பணம் தான் நஷ்டமாகும்.
கண்டிப்பா.
கரெக்டுங்களா?
ஆமா.
ஐம்பதாயிரமா ஒரு லட்சமா உங்க சத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க கொடுப்பீங்க. அப்புறம் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு மேஜிக் கண்கட்டி வித்த கிமிக்ஸ் மாதிரி காட்டிடுவாரு. அதை நம்பி நீங்க காசை ஏமாந்துருவீங்க. உங்க பணமும் உழைப்பும் நேரமும் போகுது. ஓகே. ஆனா உண்மையான ஆள்கிட்ட மாட்டினா என்னவாகும்? ரெண்டாவது கேட்டகரி, உண்மையான ஆள் உண்மையிலேயே இந்த மாதிரி ஜின்னு சம்பந்தப்பட்ட விஷயங்களை பிராக்டிஸ் பண்றாரு, மாந்திரிகம் தாந்திரிகம் பிராக்டிஸ் பண்றாரு, உண்மையிலேயே வந்து இந்த மாதிரி வசியம் செய்வினை ஏவல் இந்த மாதிரி விஷயத்துல இறங்குறாரு. அந்த மாதிரி ஆள்கிட்ட நீங்க கான்டாக்ட் வைக்கிறீங்க. அந்த மாதிரி ஆள்கிட்ட உங்களுடைய பணத்தையும் உங்களுடைய நேரத்தையும் கொண்டு போய் நீங்க அடமானம் வைக்கிறீங்க, எனக்கு இது வேணும்னு சொல்லிட்டு. என்ன நடக்கும்?
மொத்த தெய்வ சக்தியும் போகி வம்சமே விருத்தி இல்லாம போயிடும்.
கரெக்டா சொன்னீங்க. நம்ம நமக்கு மட்டும் அது ஆப்பா, நம்மளோட அடுத்தடுத்த தலைமுறைக்கு அது வந்து ஆஹ் விநாசமா. கரெக்டுங்களா? அதாவது ஒரு ஒரு ஒளி இல்லாத இடத்துல ஒளியை வர வைக்கிறது எவ்வளவு கஷ்டமா?
மிகப்பெரிய சவால்.
சாதாரண ஒரு சாதாரண ஒரு இடத்துல தெய்வ சக்தியை வர வைக்கிறதுக்கு பெரியவங்க எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க.
கண்டிப்பா.
ஓகேங்களா? இன்னைக்கு நம்ம தெய்வ அனுகிரகத்தோட நம்ம இருக்கிறோம்னா அது வெறும் நம்ம நம்மளால மட்டும் கிடையாது. நம்மளுடைய தா நம்மளுடைய அப்பா அம்மாவும் சரி, தாத்தா பாட்டியும் சரி, மூதாதையர்களும் சரி, கடவுளை கும்பிட்டு கும்பிட்டு வேண்டி வேண்டி அதெல்லாம் அத அந்த அவங்களுடைய நாமத்தை சொல்லி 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 தவமா தவம் கடந்திருப்பாங்க. அதனுடைய பலனாக தெய்வமே வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணுது. அதை தானே நம்ம இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
இத நீங்க வந்து பேராசைப்பட்டு எனக்கு வந்து பத்து வருஷத்துல கிடைக்கக்கூடிய வளர்ச்சி, எனக்கு ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துல நான் அடையக்கூடிய வளர்ச்சி ஒரே நாள்ல எனக்கு கிடைக்கணும், லாட்டரியில உடனே விழுந்து நான் பெரிய ஆளாயிடணும், புதையல் கிடைச்சு நான் பெரிய ஆளாயிடணும், இப்படி சொல்லி நீங்க இந்த மாதிரி குட்டி சாத்தானோ எச்சினியோ ஜின்னுகிட்டயோ நீங்க போய் மாட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டே ரெண்டு சிம்டம் வந்து வீட்டுக்கு நடக்கும். ஃபர்ஸ்ட் ரெண்டு சிம்டம் நடக்கும், அதுக்கப்புறம் சர்வநாசம் தான். அந்த ரெண்டு சிம்டம்ன்றத நான் என்னன்னு நான் சொல்லிடுறேன். இப்போ இந்த மாதிரியான ஒரு Negative energy வீட்டுக்குள்ள நுழைய போகுதுன்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒண்ணு, அது ஜின்னா இருக்கலாம், ஆத்மாவா இருக்கலாம், அது எதா வேணாலும் இருக்கலாம், பேரு தான் வேற வேற. ஓகேங்களா? Negative energy அப்படின்னு வச்சுப்போம். ஒரு Negative energy வீட்டுக்குள்ள நுழைய போகுது அப்படின்னா அந்த வீட்டுல இரண்டு விதமான மனிதர்களை அது தாக்கும். அந்த ரெண்டு விதமான மனிதர்கள் யார் தெரியுமா? ஒருத்தவங்க அந்த வீட்டுக்கே ஆணி வேரா இருப்பாங்க. எப்படி ஆணி வேரா இருப்பாங்க அப்படின்னா, எல்லா வீட்லயுமே ஒரு கேர் டேக்கர் இருப்பாங்கல்லம்மா.
ஆமா.
எல்லா வீட்லயுமே இந்த வீட்டுக்கு ஏதாச்சும் ஒண்ணு வந்துச்சுன்னா முதல்ல என்னை தாண்டி தான் அந்த இந்த வீட்டுக்குள்ள நுழையணும், நான் தான் அந்த வீட்டுக்கு பாதுகாப்புன்ற மனநிலையில ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல.
கரெக்ட்.
ஃபர்ஸ்ட் அந்த நபர் தான் அடிக்கும் ஒண்ணு. அடுத்து இன்னொருத்தர் அடிக்கும். கெஸ் பண்ண முடியுதா யாருன்னு?
குழந்தைங்கள.
அந்த வீட்லயே வீக்கான நபர்.
வீக்கான சோல். கரெக்ட்.
ஓகேங்களா? ஆன்மா ஆன்மானுடைய பலம் எதை பொறுத்து இருக்குமா? உடல் பலத்தை பொறுத்து பொறுத்து இருக்குதா அல்லது நம்மளுடைய மனோபலத்தை பொறுத்து இருக்குதா?
ஆர்வம் தான்.
ஓகேங்களா? நம்ம ஆறானுடைய பலம், ஆறானுடைய பலம் எது? வெறும் உடல் வலிமை மட்டும் கிடையாது, மன வலிமை ரொம்ப முக்கியம் அல்லவா?
கண்டிப்பா.
ஓகே, வீட்லயே வந்து ரொம்ப வலிமையான ஆன்மா யாரு? கேர்டேக்கர். அந்த வீட்டினுடைய ஆணி வேர் தான் அந்த வீட்டினுடைய வலிமையான ஆன்மா. கரெக்டுங்களா?
ஓகே.
ஃபர்ஸ்ட் அவங்கள அடிக்கும். எப்படி அடிக்கும் அப்படின்னா கண்ணை கட்டின மாதிரி ஆயிடும் அவங்களுக்கு. இப்போ எல்லா வீட்லயுமே நீங்க பாருங்க, ஒரு ஒரு பெரியவங்க இருப்பாங்க, அல்லது வீட்டுக்கு புதுசா வந்த நபர் இருப்பாங்க, மாப்பிள்ளை இருப்பாங்க, பொண்ணு இருப்பாங்க, அப்பா அம்மா இருப்பாங்க, தாத்தா பாட்டி இருப்பாங்க, யாரோ ஒருத்தவங்க பெரியவங்க இருப்பாங்க. அந்த பெரியவங்கள ஒருத்தர் ரொம்ப ஸ்பிரிச்சுவலா இருப்பாங்க, பாத்திருப்பீங்களா?
ஆமா.
காலையில எந்திரிச்ச உடனே பிரம்ம முகூர்த்தத்துல ஏஞ்சி மெடிடேஷன் பண்ணுவாங்க, ஏஞ்சி உடனே பூஜை ரூம்ல போய் விளக்கேத்துவாங்க, சுத்தமா குளிச்சுட்டு வீட்டெல்லாம் தூய்மை பண்ணிட்டு அப்படி சாப்பிட்ற எல்லாம் போட்டுட்டு, மத்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க மட்டும் காலையில விடிய காத்தால பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு மெடிடேஷன் பண்ணிட்டு இருப்பாங்க, பாத்திருக்கீங்களா? வீட்டுக்கு அந்த மாதிரி ஒருத்தர் உண்டு, ஒருத்தவங்க இருப்பாங்க அந்த மாதிரி ஆட்கள். ஓகேங்களா? அது இன்னும் சொல்ல போனா அந்த வீட்டினுடைய ஆன்ம பலமே அவங்கள டிபெண்ட் பண்ணி தான் இருக்கு. கரெக்டுங்களா?
கரெக்ட்.
அந்த நபரை தான் ஃபர்ஸ்ட் போய் அடிக்கும். எப்படி அடிக்கும்னு சொல்றேன், அவங்கள டைரக்டா அட்டாக் பண்ண முடியாது. என்ன பண்ணும் அப்படின்னா அவங்களோட கண்ணை கட்டிடும்.
அல்லது அவங்களோட சிந்தனையை கட்டிடும். எப்படி சிந்தனை கட்டும்னா, உங்களுக்கு உங்க வீட்டுக்கு ஒருத்தர் ஒருத்தர் காவல் காத்துட்டு இருக்காரு. இப்ப அவரோட கண்ணுல ஏதோ நீங்க மண்ணு தூவிட்டீங்க, அவரோட கண்ணுல அவரால் யாரையுமே பார்க்க முடியாத மாதிரி நீங்க பண்ணிட்டீங்க. அப்ப நீங்க ஈஸியா வீட்டுக்கு வந்து நுழைஞ்சிடலாம்ல.
ஆமா.
அதனால ஃபர்ஸ்ட் அவங்களுடைய சக்கராவை லாக் பண்றதுல இருந்து, அவங்களுடைய கண்ணை கட்டுறதுல இருந்து, அவங்களுடைய சிந்தனை பலத்தை கட்டுறதுல இருந்து முதல்ல அவங்கள ஆஃப் பண்ற அந்த வேலையை பார்க்கும். இது இது ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? அடுத்து என்ன தெரியுமா, வீட்லயே யாரு நீங்க சொன்ன மாதிரி வீட்லயே யாரு ரொம்ப பலகீனமான ஆன்மா அப்படின்னு அது தேடும். அது ஜின்னோ ஏதோ ஒண்ணு பலகீனமான ஆன்மா தேடும். கரெக்டா அதுகிட்ட போய் வேலையை காட்டும். ஓகேங்களா? என்ன மாதிரி வேலையை காட்டும்? சினிமால எல்லாம் பாக்குறீங்கல்ல, இந்த விடிய விடிய சில பேர் தூங்காம குரல்லாம் கேக்குதும்பாங்கல்ல.
ஆமா.
ம் நைட்டு ஃபுல்லா தூங்காம டிஸ்டர்ப்டா இருக்கிறது, பசி எடுக்காம இருக்கிறது, உடம்புல எந்நேரமும் ஃபீவர் வந்த மாதிரியே இருக்கிறது, அடிச்சு போட்ட மாதிரியே இருக்கிறது. ஹாஸ்பிட்டலுக்கு போவீங்க, டாக்டர் செக்அப் எல்லாம் பண்ணுவாரு, நல்லா இருக்கீங்க பாரு, மறுபடியும் வீட்டுக்கு வருவீங்க. ஆனா பாத்தீங்கன்னா நல்லா இருக்க மாட்டீங்க. ஆனா ஏன் நல்லா இருக்கீங்க, நல் நீங்க ஏன் நல்லா இல்லைன்னு உங்களுக்கே தெரியாது. இந்த மாதிரி சிம்டம் இருக்கா?
இருந்திருக்கும்.
இந்த மாதிரி சிம்டம் ரெண்டு பேருக்கு இருக்கும். ஒண்ணு அந்த வீட்டுல ரொம்ப வலிமையான ஆளுக்கு இருக்கும், அந்த வீட்டுல ரொம்ப பலகீனமான ஆளுக்கு இருக்கும். இப்போ இப்ப ரெண்டு பேரும் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டாங்க, மத்தவங்க எல்லாம் பாதிக்கப்படுவாங்களா இதனால?
ஆமா.
என்னாச்சு இவங்களுக்கு, என்னாச்சு இவங்களுக்கு, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா தெரிஞ்சிட்டு இருப்பாங்க. பதில் கிடைக்காது. அதுக்கப்புறமா தேடி ஸ்பிரிச்சுவல் பிளேஸ்க்காக போவாங்க. இதனால மத்தவங்களுக்கு வந்து அவங்களுடைய தொழிலும் போகும், ஆபீஸ்க்கு லீவ் போட வேண்டியது இருக்கும், பொருளாதார இழப்பு இருக்கும், வீடு வீடா இருக்காதுல்ல, ஒரு ஸ்கெட்யூல்டா இருக்காதுல்ல. இப்படி ஆகி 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 கொஞ்சம் கொஞ்சமா டிப்ரெஷனுக்குள்ள போய் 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 வீடு கடைசியில ஜீரோல வந்து நிற்கும். சரி, இது உங்க தலைமுறையோட முடியுமா அப்படின்னா அது முடியாது. அடுத்தடுத்த தலைமுறையிலையும் கை வைக்கும். அதே மாதிரி ஸ்பிரிச்சுவல் ஆனாலும் வீக் ஆனாலும், ஸ்பிரிச்சுவலா ரொம்ப ஸ்ட்ராங் ஆனாலும் வீக் ஆனாலும் தலைமுறைக்கு ஒருத்தர் அடி வாங்கிட்டே இருக்கும். இது தொடர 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 அந்த வீடு என்ன நிலைமைக்கு ஆளாகும். இது நமக்கு தேவையா? இது நமக்கு தேவையில்லாத அணி. இந்த இந்த தொடர்பே நமக்கு தேவையில்லாத தொடர்பு. தயவு செஞ்சு நான் வந்து யூடியூபர்ஸையும் நான் வந்து கேட்டுக்கிறேன், ஒரு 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 கோரிக்கையாவே கேட்டுக்கிறேன். நிறைய யூடியூப் சேனல்ஸை நான் கோரிக்கையா கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு ஆன்மீகத்தை பற்றி நான் மக்களுக்கு விழிப்புணர்வு கொண்டு போய் நாங்க சேர்க்கணும் அப்படின்ற பேர்ல மக்கள் கேட்கறாங்க, ஆர்வமா கேட்கறாங்க, இந்த மாதிரி டைட்டில் வச்சா பாப்பாங்க, இந்த மாதிரி தம்ப்நெயில் வச்சா பாப்பாங்க அப்படின்ற சாக்குல தயவு செஞ்சு இந்த ஜின்னை ப்ரொமோட் பண்றதோ, இந்த ஏவல் செய்வனியை ப்ரொமோட் பண்றதோ, இந்த யட்சினியை ப்ரொமோட் பண்றதோ, இந்த மாதிரி வேலைகளை தயவு செஞ்சு செய்யாதீங்க. இது மீடியாக்களுக்கு, யூடியூப் சேனல்ஸ்க்கு நான் வைக்கக்கூடிய கோரிக்கை, ரொம்ப தாழ்மையான கோரிக்கை. மக்களுக்கு வைக்கக்கூடிய தாழ்மையான கோரிக்கை என்னன்னு தெரியுங்களா? தயவு செஞ்சு இந்த மாதிரி வீடியோவை பார்த்து தப்பா மிஸ்கைட் ஆகாதீங்க. கரெக்டா இல்லையாமா?
கரெக்ட்.
அவ்வளவுதான். உங்களுக்கு ஆன்ம உயர்வு கிடைக்கணுமா? அதுக்கு ஒரே வழி நேர் வழிதான், இறைவனை சரணாகதி அடைவது மட்டுமே. கரெக்டா இல்லையா?
பக்கா.
கரெக்ட்.
அவ்வளவுதான். இறைவனை சரணாகதி அடைவது, இறைவனை வழிபடுவதுன்னா என்ன அர்த்தம்? வழிபடுறதுன்னா வெறும் சாமி சம்பிரதாயத்துக்கு சாமி கும்பிட்டு போறது கிடையாது. அவருடைய வழியை நாம் பின்பற்றுவது, அதுதான் வழிபடுவது. கரெக்டுங்களா? தர்ம வழியை, ஆன்ம வழியை பின்பற்றி நடப்பது, யோகா தியானம் போன்ற விஷயங்கள்ல இன்வால்வ் ஆகுறது, கொஞ்சம் கொஞ்சமா மனோசக்தியை வளர்த்துக்கிறது, கொஞ்சம் கொஞ்சமா ஆன்ம பலத்தை வளர்த்துக்கிறது, அடுத்த தலைமுறையை பிளஸ் பண்ணிட்டு போறது, நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா நல்லதும் நடக்கட்டும், சர்வ மங்களம் அப்படின்ற மாதிரி நல்ல விஷயங்களை பேசி பதிவு பண்ணிட்டு போறது. இதுதான் நீங்க அந்த நீங்க வாழ்ற வீட்டுக்கும் அடுத்தடுத்த தலைமுறைக்கும் நீங்க கொடுக்கக்கூடிய வரம், ஆறாவனுடைய வரம்.
ஓகேங்க சார், மிக்க நன்றி, தெளிவான விளக்கம்.
நன்றிம்மா.